ஒரு மனிதன் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டானாக்க அவனுக்கு வந்து உண்மைகள் வந்து மெல்ல மெல்ல தெரிய ஆரம்பிச்சிடுங்கிறதுக்கு முகமது ஷபீர் அப்படிங்கிற செல்வகுமார் மிகச்சிறந்த உதாரணம். இவர் தன்னுடைய பேட்டியிலும் சொல்கிறார், இது மாதிரி டார்வின் தத்துவம் எந்த அளவு பொய்யானது, கம்யூனிஸ்டுகள் சொல்லக்கூடிய நாத்திகவாதம் எந்த அளவு உண்மை இல்லாதது அப்படிங்கிறதெல்லாம் வந்து விளக்கமாக சொல்லி கடைசியில் தன்னுடைய தாயார்கிட்ட போய் சொல்கிறார் இந்த மாதிரி விவரங்கள்ண்டு. அவர் வந்து சொல்கிறாங்க, அப்போ நீ வந்து கிறிஸ்டினா மாற போறியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் கிறிஸ்டினா மாறல, அங்கேயும் பல பிரச்சனைகள் இருக்குது, நான் வந்து இஸ்லாத்துக்கு தான் நான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாத்தை தழுவி இன்றைக்கி வந்து மிகச்சிறந்த ஒரு நல்ல தெளிவடைஞ்சு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். டார்வின் தத்துவங்கிறது அவருடைய அனுமானம். அது இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்குக்கும் மனுஷனுக்கும் உள்ள அந்த ஒற்றுமையை வச்சு அவர் எடுத்த முடிவு அது. அது வந்து அறிவியல் பூர்வமாகலாம் நிரூபிக்கப்பெல்லாம் படலை. ஆனாலும் இந்த நாத்திகவாதம் பேசக்கூடியவர்கள் அந்த நிரூபிக்கப்படாத அந்த கோட்பாட்டை, நாத்திக கோட்பாட்டை, டார்வினுடைய கோட்பாட்டை தூக்கிட்டு வருவாங்க கடவுளுக்கு மறுப்புக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து தவறு. அது வந்து எந்த நாள்லையும் அவர்கள் வந்து நிரூபிக்க முடியாது. உயிருங்கிறது எங்கேருந்து வருது, எங்கேருந்து போகுது, அதுக்கு ஏதாவது சொல்ல முடியுமா அவர்களால்? உயிர் எங்கேருந்து வருது, அந்த உயிர் எங்கே போகுது, அதுக்குள்ளே விடை இருக்குதா? எதுவுமே இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அப்படி கண்டுபிடிச்சிட்டாக்க அவன் தான் வந்து நோபல் பரிசு அவனுக்கு கிடைக்கும். அது யாராவது இன்றைக்கி வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அந்த விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்க முடியல. அதனால் இந்த சகோதரர் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களையும் அவருடைய வாயிலையும் கேளுங்க.
கடவுளே இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா கம்யூனிஸ்ட் அப்படின்ற ஒரு பிரீஃப்குள்ள வந்தேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்கார்டிங் டு டார்வின்ஸ் தியரி தான் குரங்கிலிருந்து மனிதன் வந்தான்னு சொல்றோம். இந்த தியரியை பேஸ் பண்ணி தான் கம்யூனிசமே இருக்கு. பட் இதை வந்து உண்மைன்னு ஏத்துக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கும் குரங்கு இருக்கு, குரங்கு குரங்காதான் மரணிக்குது, மனிதனா வரல. சோ அப்ப அதையும் ஒருத்தர் தான் படைக்கிறாரு, நம்மளையும் ஒருத்தர் தான் படைக்கிறார். ரெண்டாவது விஷயம் வந்து இந்து மதம் சொல்றோம். இந்து மதம் அப்படின்றது வந்து எப்ப இதுவாச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கேயும் கோத்திரங்களா தான் பிரிப்பாங்க. அந்த கோத்திரங்கள் எதன் அடிப்படையில வரும்னு பாத்தீங்கன்னா ரிஷிகளும் முனிவர்களும் யோகிகளோட அடிப்படையில தான் வரும். சோ இதையும் நான் வந்து அனலைஸ் பண்ணி எங்க அம்மா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். அம்மாக்கு என்ன டவுட் ஆயிருச்சுன்னா whether I was move to கிறிஸ்டியானிட்டியான்ற மாதிரி வந்தாங்க. அப்ப இல்லம்மா, பைபிள் அப்படின்றது வந்து ஒரு பிப்ளியோஸ் தான், பல நூல்களின் தொகுப்பு. அப்ப அவங்க டைரக்டா என்கிட்ட கேட்டாங்க, you are converted to Muslim அப்படின்னாங்க. இல்லம்மா, I was reverted to Muslim. அது என்ன ரிவர்டட் புதுசா சொல்ற அப்படின்னா, இல்லம்மா ஒவ்வொரு குழந்தையுமே சஜிதா பண்ணி தான் வெளில வருது. சஜிதான்றது என்னன்னா வணக்க முறை தான். சோ அதனுடைய பிறப்புகள் வந்து பல கோத்திரங்களாக பல விஷயங்களாக மாறி இருந்தாலும் உண்மையான முக்மினா தான் வெளியே வருது. சோ இங்க வந்து ரிவர்டட்ன்ற வேர்ட் தான் ஸ்ட்ரைட்டா இருக்க முடியும்.